ம். எங்க போய் இப்ப எங்க வந்துச்சு பாத்தீங்களா? இது வெள்ளியா?
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஒரு ஓல்டு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் வந்து தங்கமயில் ஜுவல்லரிக்கு ஒரு தடவை போயிருந்தோம். அப்போ வந்து அந்த வீடியோ நாங்கள் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அதை போடணும் போடணும்னு சேவ் பண்ணியே வச்சிருந்தேன். அதை போடவே இல்லை. என்ன வாங்க போயிருந்தோம் அப்படின்னா, எனக்கு கொலுசு வாங்குறதுக்காண்டி போயிருந்தோம். ஆனால் கொலுசு எதுவுமே செட் ஆகாததுனால நான் திரும்பி வந்துட்டோம். அதுக்கடுத்து தான் ராமே வந்து அந்த சர்ப்ரைஸ் வீடியோ பண்ணியிருப்பேன் அந்த கொலுசு. இப்போ அந்த கொலுசு வந்து போயிருச்சு. அந்த கொலுசுமே வந்து ஒரு மாதிரி லூஸ் ஆயிருச்சு. நாங்கள் அப்போ எடுத்த வீடியோ ஏன் இப்போ போடுறீங்க அப்படின்னா, ஒரு ரெக்கமெண்டேஷனால தான் திருப்பி போடுறேன். தங்கமயில் ஜுவல்லரி வீடியோ ஒரு ரெக்கமெண்டேஷனால திருப்பி போடுறேன். ஏன்னா அட்சய திருதி வருது இல்லையா, அதுக்காக ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அட்சய திருதி வருது, அதனால ஒரு ரெக்கமெண்டேஷன் வீடியோ போட சொல்லி அதனால போடாமல் வச்சிருந்தேன். சரி திருப்பி போடலாம் அப்படின்றதுக்காக தான் திருப்பி இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அட்சய திருதி வந்து பத்தொன்பதாம் தேதி சம்திங் எப்பமா வருது? டேட் எனக்கு கன்ஃபார்ம் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அந்த டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா நேற்று தான் வந்து எங்களுக்கு இன்வைட் பண்ணிட்டு போனாங்க. அந்த கிஃப்டெல்லாம் நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. தங்கமயிலேருந்து எங்களுக்கு வந்திருந்தாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. டே என்னைக்கு வந்து அட்சய திருத்தினா மே பத்தாம் தேதி வந்து அட்சய திருத்தியா அவங்க வந்து எனக்கு இன்வைட் பண்ணிட்டு போயிருந்தாங்க எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரு சாமி படம். சரிதா, இதான் நேற்று வந்து எங்களை இன்வைட் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டு போனது. பத்தாம் தேதி உங்களுக்கு நீங்கள் நகை வாங்குனீங்க அப்படின்னா வந்து அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று வந்து ஒருத்தவங்க வந்து இதெல்லாம் மஞ்சள் கிழங்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரெக்கமெண்டேஷன் ஒருத்தவங்க. அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னா நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணாமல் இருக்கனால சரி அந்த வீடியோவே போடலாம் அப்படின்னு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே அம்முக்குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக அரைச்சி பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆக்சுவலி இது ஒரு ஓல்டு வீடியோ தான். ரீசெண்டாக இந்த வீடியோ நாங்கள் எடுக்கலை, ரொம்ப ஓல்டு வீடியோ தான். ரொம்ப முன்னாடி வந்து நான் செயின் எல்லாம் வச்சு பார்த்து அதெல்லாம் பண்ணி எடுத்த ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். எனக்கு இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் வாங்க முடியாது. இந்த சூழ்நிலையில எங்களால் அதெல்லாம் வாங்க முடியாது. ஏன்னா அதனால நான் இப்போல்லாம் நகையெல்லாம் எடுக்கிற ஆசையே எனக்கு இல்லை, அதனால எடுக்க மாட்டேன். இது ஓல்டு வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு நிறைய நிறைய வீடியோ சூப்பர் சூப்பராக வந்துட்டே இருக்குது. ரொம்ப சஸ்பென்ஸான வீடியோலாம் வருது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்து லாஸ்ட்டில் நான் வரேன்.
சேல் பண்ணுறீங்களா? இந்த செயின் மேலே இருக்கு பாருங்க, அந்த ஃபஸ்ட்டில் இருக்கு மேலே.
செயின் பார்க்குறது
இங்கே வைக்கக்கூடாது, இங்கே வச்சா தான் நான் வருவேன். தெரியுதா?
தெரியல, இப்படி பார்ப்போம். அப்பதான் தெரியும்.
கையை வச்சு மறைக்கிறேன். என்னுடைய கனவு ஒரு செயின் இங்கே இருக்குது. அதை நான் ஒரு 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 நாள் அதை நான் என் கழுத்தில் போடுவேன். மரண வெயிட்டிங்கில் இருக்கேன்.
நடக்காது,
நடக்கும், நடத்தி காட்டுவேன்.
எனக்கு தான் வாங்கணும்.
நான் வாங்கி அதை போடுவேன். மகேந்திரா தாரில் இறங்குவேன்.
எங்கே போய்
எங்கள் ஊரில் கீரமங்கலத்தில் பத்திரிக்கை கொடுத்துட்டு வருவேன்.
இறங்கி எதுக்கு?
வீட்டு பால் காய்ச்சிக்கு,
யார் யாருக்கு?
டாடி மம்மிக்கு.
ஐயோ, டாடி மம்மி. கொஞ்சம் பொடுசா இருக்கும், ஆனா நம்ம காலுக்கு வந்துடும். ரெண்டு இந்த நான் போட்டிருக்க மாதிரி இருக்குல்ல, கரெக்ட் கரெக்ட். என் காலுக்கு பத்தாது, ஆனா என் காலுக்கு பத்தாது,
அது நல்லா இருக்குல்ல, போட்டு பார்த்தா தான் தெரியும். போடுறதுக்கு முன்னாடியே பத்தாது நொட்டாதுன்றோம்.
பத்தாதுமா. பார்த்தாலே தெரியலையா, ஒரு சைஸ் தான் இருக்கு. எனக்கு எவ்வளவு பெரிய காலு.
அது ரெண்டா கலர்.
அவங்களே சொல்லு. என்ன அவரு இதான் லூஸ் ஆயிடுச்சு.
ஏன் கலட்டுங்க, ஏன் இப்படி பிடுங்குற?
கழட்ட முடியாதுடா, இதை உள்ள வச்சுதான் கழட்ட முடியும். இந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அதான் இதான் கொஞ்சம்
ஏன் அந்த மாதிரி ட்ரை பண்ணு வயசு. காலை வச்சு பாரு, நல்லா இருக்கும்.
கருத்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வருதுமா சரி சின்னது.
நீ இங்கே இரு, நீ பெருசா எடுக்காத, நீ சிறுசா. அப்போ அப்புறம் அவுந்துரும்ல. நல்லா இருக்கு.
இது ஆன்டிக் நல்லா இருக்கலாமா?
நீ ஆண்டி தானே?
ஆன்டி, நான் ஆன்டி தான், யார் இல்லைன்னா. நான் நல்லா இருக்குல்ல?
ம். இது நல்லா தானே இருக்கு.
இதே நல்லா தான் இருக்கு. ஆனால் இது இது ரஃப் ரஃப் யூஸ் போட்டுக்கலாமா?
இருக்கட்டும் சார்.
ம் கொஞ்சம் இறக்கமாக தான் நல்லா இருக்கும். இது நல்லா இல்லை சிஸ்டர், அது நல்லா இருக்கு.
வச்சு பாரு தெரியும்.
திரும்பிக்கிட்டு வருது. இது எப்படி மாட்டுறது? திரும்பி வருது. இந்த அளவு இதுதான் நல்லா இருக்குல்ல?
அது இதுதான் நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு.
ம்.
இது பெரிய சைஸ் இல்லையாக்கா? இல்லை. ட்ரெஸ் ரொம்ப ஏற்று. எப்படி இருக்கிறாமா? நல்லா இருக்கா?
ம். நான் சொல்லலை,
எப்படி தான் மாட்டுறது?
எங்கே போய் இப்போ எங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? இது வெள்ளியா?
நல்லா இருக்கா? பிளாட்டினம்.
வெள்ளி.
நான் சும்மா சொல்லிக்க வேண்டியது, நம்ம வெளியே போகும்போது பிளாட்டினம் சொல்ல முடியாது. நல்லா இருக்குல்ல?
ம்.
நல்லா இருக்கா? இது ரொம்ப ஏத்தமா இருக்கு.
இல்ல, உங்களுக்கு நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே நமக்கு டீஸ் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இது வந்து ரொம்ப நாள் முன்னாடி எடுத்தோம். ஆனால் அன்னைக்கு போய் நாங்கள் அதை எதுவுமே எடுக்கலை. அன்னைக்கு என்ன எடுத்துகிட்டு வந்தோம்? ராமனுக்கு மட்டும் கைச்சேனோ என்னமோ சம்திங் வெளியில் எடுத்துகிட்டு வந்தோம்னு நினைக்கிறேன். என்ன எடுத்தோம்னு நினைக்கிறேன். ராமனு கூட ஏதோ எடுத்துகிட்டு வந்தோம், ஞாபகம் இல்லை எனக்கு. மகிழனுக்கும் யாருக்கோ எடுத்துகிட்டு வந்தோம், எனக்கு ஞாபகம் இல்லை சம்திங். உங்களுக்கு வந்து ஞாபகம் தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஞாபகம் இல்லை.
அன்னைக்கு போய் இந்த வீடியோ எடுத்தது தான். அதுக்கடுத்து நான் போஸ்ட் பண்ணவே இல்லை. அதுதான் இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஒரு ரெக்கமெண்டேஷனால திருப்பி போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அட்சய திருதி அன்னைக்கு போய் நகை எடுக்கணும் அப்படின்னா போய் கண்டிப்பாக போய் எடுங்க. எந்த தங்க நகையாக இருந்த கடையாக இருந்தாலும் ஒரு குட்டி தங்கமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சந்தோஷம். எங்களால் எடுக்க முடியாது, இருந்தாலும் நீங்கள் எடுங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக எடுத்து லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட்டு சூப்பர் சூப்பர் வீடியோலாம் நம்மளோட சேனலில் வந்துட்டே இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க அம்முக்குட்டீஸ். பை.